ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். உங்கள்கிட்ட ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணிக்கலான்னு தான் இன்றைக்கி இந்த வீடியோ போடுறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் ஒரு ஃப்ளாட் ஒன்று வாங்கியிருந்தோம். அந்த ஃப்ளாட் பார்த்திங்கன்னா பக்கத்துலேயே வந்து ஒரு கழனி ஒன்று இருக்குது. அந்த கழனி பக்கத்தில் இருக்கிற எங்களோட ஃப்ளாட்டு 3 அடி வந்து கழனியில் தள்ளி போயிருக்குன்னு சொல்லிட்டு கழனிக்காரங்க பிரச்சனை பண்ணுறாங்க. நாங்கள் கடைக்கால் போடும்போது சர்வே கூப்பிட்டு அளந்து எல்லாம் மறுபடியும் எல்லாமே செஞ்சு தான் நாங்கள் அளந்து கடைக்கால் போட்டோம். ஆனாலும் பாருங்கள், இந்த கழனிக்காரங்க வந்து ரொம்ப பிரச்சனை பண்ணிகிட்ருக்காங்க. சர்வே கூப்பிட்டு கூட நாங்கள் அளக்குறோம்னு சொன்னதுக்கு சர்வே வரும்போது அந்த கழனிக்கார பொம்பளை வரமாட்றாங்க, அந்த லேடி வரமாட்றாங்க. அவங்க வரேன்னு சொல்லும் போது சர்வே வரமாட்றாங்க. இப்படியே நாள் போக போக ஒரு 3 மாதமாகவே தள்ளி போயிட்டே இருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒரு இடம் வாங்குறீங்க, ஃப்ளாட் வாங்குறீங்க அப்படின்னா பக்கத்துலேயோ பின்னாடி எந்த சைடாவது கழனி இருக்குது, வேறு யாராவது ஃப்ளாட் இருக்குது, அவங்க பிரச்சனை பண்ணுவாங்கன்னு தெரிஞ்சிச்சின்னா கொஞ்சம் கவனமாக நீங்கள் அவங்களெல்லாம் கூப்பிட்டு வச்சு கரெக்டாக சர்வே படியை அளந்து நீங்கள் வந்து வீடு கட்டுங்க, கடைக்கால் போடுங்க. எங்களை மாதிரி நீங்கள் யாரும் கஷ்டப்படக்கூடாதுன்னு தான் நான் வந்து இந்த வீடியோ போடுறேன். நாங்கள் வந்து வீடு கட்டணும்னு ரொம்ப ஆசை ஆசையாக வந்து கடைக்கால் போட்டு ஜல்லி கல் எல்லாமே இறக்கி இங்கே பாருங்கள், எல்லாம் இறக்கி வச்சுருக்கோம். இத்தனை நாளாக வந்து அவங்க எந்த பிரச்சனையும் பண்ணலை. ஆனால் நாங்கள் வீடு கட்டணும்னு ஆரம்பிக்கும் போது கட்டக்கூடாதுன்னு சொல்லி பிரச்சனை பண்ணுறாங்க. கடைக்கால் போடும் போது கூட எந்த பிரச்சனையும் பண்ணலை. ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் யாரும் எங்களை மாதிரி வந்து கஷ்டப்படாதீங்க. ஒரு இடம் ஃப்ளாட் வாங்கும் போது ரொம்ப கவனமாக அந்த ஃப்ளாட்டை நீங்கள் வந்து அளந்து ரொம்ப கவனமாக கட்டுங்க. இந்த வீடியோவை ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாருக்குமே ரிலேட்டிவ்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள், அதிக அதிகமாக ஷேர் பண்ணுங்கள். இங்கேருந்து 3 அடி நாங்கள் உள்ளே தள்ளி கட்டியிருக்கிறது தான் வந்து பின்னாடி இருக்கிற அந்த கழனிக்கார லேடி வந்து எங்களுக்கு வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறாங்க. நாங்கள் இப்போ வந்து 3 அடி இடித்து தான் கட்டணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நாங்கள் ரொம்பவும் கஷ்டப்பட்டு சிறுக சிறுக சேர்த்து ரொம்ப கஷ்டப்பட்டு நாங்கள் இந்த இடத்த வாங்கினோம். சொந்தமாக ஒரு ஃப்ளாட் வாங்கி ஒரு வீடு கட்டணுன்றது எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய கனவே வந்து லட்சியம்னு கூட சொல்லலாம். ஆனால் இந்த மாதிரி வந்து இன்னொருத்தர் கஷ்டத்தில் வந்து இந்த மாதிரி செய்வாங்கன்ட்டு யாரும் நினைக்கல. நாங்கள் வந்து மனசாட்சிப்படி தான் நாங்கள் வந்து கரெக்டாக அளந்து தான் நாங்கள் கடைக்கால் போட்டிருக்கோம். ஆனால் அந்த லேடி வந்து இல்லை, 3 அடி வந்து எங்கள் கழனியில் உங்கள் ஃப்ளாட் இருக்குதுன்னு சொல்லி பிரச்சனை பண்ணிகிட்ருக்காங்க. சர்வே அளக்க கூப்பிட்டாலும் அவங்க வரமாட்டேங்கிறாங்க. சர்வே இவங்க வரும்போது சர்வே வர மாட்டேங்கிறாங்க. இப்படியே பார்த்திங்கன்னா ஒரு 3 மாதமாகவே போய்கிட்டுருக்கு. ரொம்ப மனசுக்கு ரொம்ப வேதனையாக இருக்குது. எங்களை மாதிரி நீங்கள் யாரும் கஷ்டப்படாதீங்க. அது எதுவுமே இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கெலாம் சொல்லுங்கள். சொல்லி கவனமாக நீங்கள் ஃப்ளாட்டு வாங்குங்க. விற்கிறவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, வாங்குறவங்களுக்கு தான் பிரச்சனை. அதனால் வாங்கும்போது ஃப்ளாட்டை கவனமாக வாங்குங்க, கவனமாக கட்டுங்க. எங்களை மாதிரி நீங்கள் யாரும் கஷ்டப்படாதீங்க. சிறுக சிறுக சேர்த்து ரொம்ப கஷ்டப்பட்டு நாங்கள் இந்த இடத்த வாங்கினோம். ஒரு 13 வருஷமாகவே நாங்கள் வாடகை வீட்டில் தான் இருக்கோம். வீடு கட்டலான்னு ரொம்ப ஆசையாக இருந்தோம். ஆனால் இன்னும் கொஞ்ச நாளில் அந்த வீடு கட்டுற ஆசையே போயிடும் போல் இருக்குது. 3 மாதம் ஆச்சுங்க பொருளுங்கெல்லாம் வாங்கி போட்டு, கல் ஜல்லி சிமெண்ட்டுன்னு எல்லாம் 3 மாதம் ஆச்சு வாங்கி போட்டு. 3 மாதமாகவே நாங்கள் இன்னும் கட்ட ஆரம்பிக்காமல் எங்களை கட்ட விடாமல் பண்ணிகிட்ருக்காங்க. அந்த அல்லா தான் இதுக்கு ஒரு வழி காட்டணும். அந்த அல்லா தான் எங்களுக்கு துணையாக இருக்கணும். இந்த வீடியோ அதிக அதிகமாக ஃப்ரெண்ட்ஸுக்கு ரிலேஷன் எல்லாருக்குமே வந்து ஷேர் பண்ணுங்கள்.